உலகில் உள்ள எந்த கலை கலாச்சாரம் பண்பாட்டை விடவும் தமிழர்களுடைய கலை கலாச்சாரம் பண்பாடு தனித்தன்மை வாய்ந்தது மற்றும் தொன்மையானது. அதிலும் முக்கியமாக தமிழர்களுடைய கலைகள் உலக அளவில் திரும்பி பார்க்கக்கூடிய ஒன்று. அப்படிப்பட்ட நம் தமிழர்களுடைய கலைகளுக்கு எல்லாம் மூலமாக இருந்து அதை உருவாக்கியது யார் என்று ஆராய்ந்து பார்த்தால் அது நம் தமிழ் குடியில் பிறந்த ஒரு பழந்தமிழனின் பெயரைத்தான் அடித்து சொல்கிறது. அவர்தான் நம் தமிழ் எழுத்திற்கு வடிவம் கொடுத்ததாக சொல்லப்படும், மேலும் நம் தமிழ் கலைகளை எல்லாம் படைத்ததாக சொல்லப்படும் மயன் என்ற மகா ஞானி. தமிழர்களின் வானியல் கலை, கட்டிடக்கலை, சிற்பக்கலை, ஓவியக்கலை, மரக்கலை போன்ற அனைத்து கலைகளுக்கும் தலைவனாகவும் அதனை படைத்தவனாகவும் விளங்குகிறார் இந்த மயன். அவ்வளவு ஏன், மகாபாரதத்தை எழுதிய வியாசர் கூட மயனை மாயாவி எனவும் மகாகவி எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் பல புராண நூல்கள் பிரம்ம ரிஷி எனவும், மேலும் வாஸ்து நூல்கள் மாமுனி என்றும், ஒரு சிலர் மயனை விஸ்வகர்மா என்றும் குறிப்பிடுகிறார்கள். இவர் படைத்த ஒரு மிகச்சிறந்த நூல்தான் ஐந்திரம்.